ஏண்டி கன்னத்துல கை வச்சிருக்க?
சோகமா இருக்கண்டா.
சரி வச்சுக்கடி. என்னடி சோகம்?
இன்னைக்கு சண்டே, கறி திங்கலான்னு பார்த்தா புரட்டாசின்னு சொல்லி என் புருஷன் காசை மிச்சப்படுத்திட்டு இருக்காரு.
அப்ப உங்க அம்மா வீட்ல போய் சாப்பிட வேண்டியதானே?
வீட்டுல கறி வாசம் அடிச்சாலே பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ தேச துரோகி மாதிரி பாக்குறாங்கடி.
ஓ, பக்கத்து வீட்டுக்கு பயந்து புரட்டாசி விரதம் எடுக்கிற குருப்பாணி.
சீக்கிரம் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வைடி, வரேன்.
அடியே, என் புருஷன் வெங்காய தக்காளி அரிஞ்சு வைக்க சொல்றாருடி.
அப்புறம் என்னடி, இன்னைக்கு உன் நாக்குக்கு வேட்டதான். கறி வருதுடி.
என்ன கறியா?
கறியா? களியங்கொல்ல வரப்புல பூத்து கிடந்துச்சுரி, நாளைக்கும் வரும், யாருக்கிட்டையும் சொல்லிவிடாத.
போயா.
வேணாமா?